எழுத்தறிவித்தவர் இறைவன் என்பார் எதனாலே? எழுத்தறிவித்தவர் இறைவன் என்பார் எதனாலே? அவர் இன்ப துன்பம் இரண்டுமற்றார் அதனாலே. இன்ப துன்பம் இரண்டுமற்றார் அதனாலே. வழுத்திடு பள்ளியை கோவில் என்பார் எதனாலே? அதில் வாழும் தெய்வம் நல்லாசிரியர் அதனாலே. கல்விக்கூடம் வேள்விக்கூடம் எதனாலே? கல்விக்கூடம் வேள்விக்கூடம் எதனாலே? ஒரு குற்றமும் அற்றார் கூடும் இடம் அதனாலே. குற்றமும் அற்றார் கூடும் இடம் அதனாலே. செய்யும் தொழிலே தெய்வம் என்பார் எதனாலே? உயர் சிந்தையும் செயலும் ஒன்றிடச் செய்யும் அதனாலே. பொய்யும் புரட்டும் மேலோர்க்கில்லை எதனாலே? பொய்யும் புரட்டும் மேலோர்க்கில்லை எதனாலே? உயர் பண்பை அளித்தவர் நல்லாசிரியர் அதனாலே. பண்பை அளித்தவர் நல்லாசிரியர் அதனாலே. கல்வி கடவுள் ஆசான் என்பார் எதனாலே? தாம் கற்றதை பிறருக்கு வழங்கி மகிழ்வார் அதனாலே. எழுத்தறிவித்தவர் இறைவன் என்பார் எதனாலே? எழுத்தறிவித்தவர் இறைவன் என்பார் எதனாலே? அவர் இன்ப துன்பம் இரண்டுமற்றார் அதனாலே. இன்ப துன்பம் இரண்டுமற்றார் அதனாலே.